வணக்கம் and welcome to Review Petti. நான் Bhargav Kesavan. The Diplomat season டூவோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சீசன் ஒன் ஏற்கனவே இதோட review I think two years முன்னாடி எப்பயோ பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை தொடர்ந்து இப்போ சீசன் டூ சீசன் டூவோட சீசன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் ஆக்ஷனோட சீசன் டூ, ரெக்ரூட்டோட சீசன் டூ, டிப்ளமேட்டோட சீசன் டூ அப்படின்னு நிறைய சீசன் டூவாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய மிஸ் பண்ணியிருப்பேன் சொல்கிறது இல்லை, ஏன்னா அந்தளவுக்கு சீசன் டூ இருக்குது. சில சீசன் த்ரீக்காகவும் வெயிட் பண்ணுறேன் தேரான் மாதிரி. ஸோ அந்த மாதிரி இந்த சீசன் டூ I think இது டிசம்பரில் வந்துடுச்சு. நான் இப்போ தான் வந்து இதை பார்த்தேன். ஏன்னா பார்க்குறதுக்கு அத்தனை வண்டி வண்டியாக இருக்குது. ஸோ எல்லாம் ஒரு டைம்லைன் வச்சு தான் பார்க்க வேண்டியிருக்கு. சரி, வித் that சரி நிறைய பேசியாச்சு, விஷயத்துக்கு வருவோம். Diplomat Season two மொத்தம் ஆறு எபிசோடு தான். ரெண்டே நாளில் முடிச்சிட்டேன். இன்ஃபேக்ட் விட்டுருந்தா ஒரு நாளில் கூட முடிச்சிருப்பேன். பட் வந்து நான் ராத்திரி ஆயிடுச்சுங்கிறதுனால ரெண்டு நாளாக இதை பிரித்து பார்த்தேன். எதுக்கு சொன்னேன்னா அந்த அளவுக்கு செம்ம வந்து ஹூக்டப்பாக வச்சுருந்தது, அவ்வளோ சூப்பராக போச்சு. கதைக்கு வருவோம். மொதல் சீசனோட தொடர்ச்சி தான். பிரிட்டிஷோட பிரிட்டிஷ் நேவி கப்பல் ஒன்று வந்து தாக்கப்படுது. இதை தாக்குனது அதை தாக்குனது மட்டும் இல்லாமல் அதில் பல பேர் இறக்கவும் செய்கிறாங்க. இந்த தாக்குதலை நடத்துனது யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் முதல்ல நடக்குது, முதல் சீசனில் நடக்குது. அதோட தொடர்ச்சியாக இது யார் தாக்குனாங்க அப்படிங்கிற சில விஷயங்களை அமெரிக்காவோட அந்த குரூப் அங்கே இருக்கிற எம்பசியில் இருக்கிற அவங்களும் சரி, அப்புறமா பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்ட்டு இவங்க எல்லாருமே வந்து நிறைய வந்து அலசி ஆராயிறாங்க. அந்த மொதல் எபிஸ் மொதல் சீசன் முடியும் போது ஒரு பாம்பு பிளாஸ்டோட முடியுது. இது அதோட தொடர்ச்சியில் வரவும் இந்த அம்பாசிடர் இருக்கா இல்லையா, இவளோட ஹஸ்பண்டே வந்து அங்கே வந்து பயங்கரமான ஒரு அடிபட்டு ஒரு இதில் உக்காந்துருக்கான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த பிரிட்டிஷ் பிஎம் இருக்கான் இல்லையா, சிட்டிங் பிஎம் இருக்கான் இல்லையா, ஸோ அவனுக்கு எதிர்த்து அவனை எதிர்த்து ஒரு கூப்பு மாதிரி ஆல்மோஸ்ட் நடக்குது. ஏன்னா அவன் மேலே ஒரு பெரிய சந்தேகம் வந்து கலப்புறாங்க. ஸோ அந்த சந்தேகத்தை கலப்புனது நியாயம்தானா? அந்த அவன் தான் அந்த கூப்பை ஐ மீன் அவன் தான் அந்த அட்டாக்கை பண்ணானா? அவனை எதிர்த்து அந்த அவனை பதவியிலேருந்து தூக்கணும்னு நடத்த ட்ரை பண்ணுற அந்த கூப்பு வந்து ஈடேறுதா இல்லையா? இந்த ப்ராசஸில் இந்த டிப்ளமேட்டாக இங்கே யூகேல இருக்கிற இந்த அமெரிக்கன் எம்பசியோட இவளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற இந்த விஷயங்கள்லாம் தான் பல ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட இந்த சீசன் டூ அண்ட் இதுக்கு சீசன் த்ரீயுமே இருக்குது. சீசன் டூ வந்து இந்த ஆறு எபிசோடோட முடியுது. டெஃபினெட்லி சீசன் ஒன் பார்த்தவங்க தாராளமாக கண்ணை மூடிட்டு பார்க்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஜோக்கு ஜோக்கு கண்ணை திறந்துட்டு தான் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி செகண்ட் தாட்டே இல்லாமல் தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக நான் வந்து ஏன்டா இதை இன்னும் சில சீரீஸ்க்கெலாம் முன்னாடியே இதை உடனேவே பார்த்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்தளவுக்கு செமையாக கொண்டு போயிருந்தாங்க, சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. சொல்ல வேணாம், குவாலிட்டிலாம் பற்றி பேசவே வேணாம், அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க.
ஸோ நல்ல ஒரு இதுவாக போச்சு. நமக்கு எந்த இடத்துலையுமே என்ன மொதல் சீசன் ரெண்டாவது சீசனில் மொதல் இப்போ தான் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் கூட ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமான்னு பார்த்தா கரெக்டாக தான் போச்சு. டைம் போனே தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு. ஆறு எபிசோடும் அதே மாதிரி தான் சர்ரு சர்ரு சர்ருன்னு போய் ரெண்டாவது சீசனே முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது சீசனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த ஒரு ரிவ்யூவில் சீக்கிரமாக சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.